Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம வந்து சிக்கன் சாப்ஸ் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப அதாவது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. பேனை குக்கரோ, நான் குக்கரில் தான் நான் வைக்கிறது. சிக்கனாக இருந்தாலும் சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாகும். அதனால் நான் குக்கர் தான் யூஸ் பண்ணுவேன் அடிக்கடி, மோஸ்ட்லி அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து பட்டை, கிராம்பு இதெல்லாம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஆயில் ஊற்றிட்டு இது எல்லாம் போட்டு வெடிக்க விட்டுட்டு நான் சின்ன வெங்காயத்தில் செய்கிறேன். சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்போ ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு அது ஒரு கைப்பிடிக்கு மேலேயே நல்லா ரெண்டு கைப்பிடிக்கு உரித்து அதை போட்டாச்சு. போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். செவக்கிற வரைக்கும் அதை வதக்கிக்கலாம். ரொம்ப செவந்து வரணுங்கிறது இல்லை, கொஞ்சம் வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சிக்கன் மஞ்சத்தூள்லாம் போட்டு நான் கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். இப்போ வந்து இது நல்லா பெரட்டிக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த சிக்கனை எல்லாம் நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அதை நல்லா பெரட்டிட்டு அது கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் அதில் நல்லா ஒரு ஸ்பூனு கொஞ்சம் காரமாகவே நான் போடுறேன். கொஞ்சம் காரமாக தான் செய்கிறேன் இன்றைக்கி. ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் அது போட்டுட்டு உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பையும் இதோடு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு இது நல்லா பெரட்டி விட்டுருங்க. உப்பும் அந்த மிளகாத்தூளும் கலந்து வர மாதிரி பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதில் நான் முழுசாக ஒரு தக்காளியை கழுவி மேலே வச்சிடுறேன். கொஞ்சம் நான் அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுறேன். அரிசி கழுவுன தண்ணி இருக்குது இன்றைக்கி, அதனால் அதில் கொஞ்சம் ஊற்றலான்னு ஊற்றிருக்கேன். ஒரே ஒரு தக்காளியை நல்லா கழுவிட்டு மேலே வச்சாச்சு. நீங்கள் கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது நம்ம நம்மளோட சைஸ் தான். நம்ம இந்த மாதிரி வச்சா நான் தோலை எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஐடியா பண்ணி அப்படி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அது வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அதை திறந்து சிக்கன்லாம் வெந்துருச்சு. அந்த தக்காளியில் உள்ள தோலை எடுத்துடலாம் அப்படின்னு நான் எடுத்துட்டேன். அந்த தோலை எடுத்துட்டு இப்போ அதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். தக்காளி போட்டதே தெரியாது, நல்லா மசிச்சிடணும்.
நல்லா கரண்டிலே குத்தி விட்டு மசிச்சு விட்டுடலாம். அது அதுக்கப்புறம் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுனால செய்யறது ரொம்ப ஈஸி. ரொம்ப அரைக்கணும், அது பண்ணும் இது பண்ணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதனால ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், வெந்துருச்சு. குக்கரில் விட்டேன், ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டேன், வெந்துருச்சு. எடுத்து வச்சாச்சு. ஒரு ஸ்பூனு நல்லா ஃபுல் ஃபுல்லாக பெரிய ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு பெப்பர் பவுட்ரு. நான் பெப்பர் வந்து பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது வறுக்கலை, வறுக்காத மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். வறுத்த தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஆனால் நான் வறுக்காமல் பச்சையாக தான் போடுறேன். இது ஒரு ஸ்பூன் நல்லா நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வேணால் காரம் உங்கள் உங்களுக்கு இது ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. குறைச்சோ கூட்டியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ஜீரகத்தூளும் பச்சை ஜீரகம் அரைச்சி வச்ச பவுட்ரு தான். ஜீரகத்தூளும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெய் நான் அதை தாராளமாக ஊற்றிட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ இது எண்ணெய் பத்தலைன்னா கூட ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றி கூட கிண்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், இப்போ வந்து அது நல்லாவே பெரட்டி விட்டு கிண்டியாச்சு. இப்போ இது சாப்பிட்டு பார்த்தா நமக்கு தெரியும் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. ஏன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் டேஸ்ட் பார்க்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் நான் சேர்க்கவே இல்லை. சேர்க்காம மிளகு தான் இப்போ நம்ம சேர்க்குறோம். இதெல்லாம் டேஸ்ட்டு வந்து உப்பு காரம் எல்லாமே நல்லா சூப்பராக செமையாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதில் பூண்டு கூட விலை அதிகம். பூண்டு கூட நான் சேர்க்கவே இல்லை, இஞ்சி பூண்டே சேர்க்கவே இல்லை இதுக்கு. பாருங்களேன், இஞ்சி பூண்டு சேர்க்காமலே நான் செய்கிறேன். இஞ்சி இல்லை, வீட்டில் பார்த்தேன் இஞ்சி இல்லை, பூண்டும் இல்லை. சரி இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அதுவே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இஞ்சி பூண்டு சேர்த்த சேர்த்த மாதிரி இல்லை, கரம் மசாலா போடலை. அந்த முதல்ல தாளிச்சேன்னு பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு தாளித்தேன். அன்னாசிப்பூ எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. அந்த தாளித்தது மட்டும்தான், அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் இதுக்கு. நான் கரம் மசாலா போடலை, எதுவுமே போடல. ஆனால் செமையாக இருக்குது. அந்த வா அந்த வா அந்த ஃப்ளேவரே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கரம் மசாலா போட்டிருந்தா கூட கொஞ்சம் ஃப்ளேவர் தூக்கி காட்டும். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, ஒயிட் ரைஸ்லையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை மட்டும் நல்லா போடுங்க. சாதத்தில் போட்டு சவா பிசைஞ்சு சாப்பிடலாம். சைட் டிஷ்ஷாக குஸ்கா, பிரியாணி, குஸ்கா, நெய் சோறு, ரசம் சோறு, சாம்பார் சோறு, எல்லா வெரைட்டிக்கும், சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, நானுக்கு, எல்லாத்துக்குமே இது ரொம்ப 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 சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது பார்த்ததுமே, இந்த வீடியோ பார்த்ததும் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லோருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்மையான ஒரு டிஷ்ஷு இது. யாருமே எல்லாருமே சீக்கிரமாக செஞ்ச செய்யக்கூடியது. இன்க்ரீடியன்ஸும் அதிகமாக கிடையாது, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிறது தான். Thank you, bye.